ரஜினிக்கு வேட்டு வைத்த வேட்டையன், வன்னியர்களின் கடும் கோபத்திற்கு ஆளான சூப்பர் ஸ்டார். பேரன்பிற்குரிய தோப்பில் கொடுத்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமன் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ரஜினியை கடும் மன அழுத்தத்துல தள்ளி இருக்கு வேட்டையன் திரைப்படக்குழு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய திரைப்படம் வெளியாகிறத திருவிழா மாதிரி தமிழ்நாடே கொண்டாடிட்டு இருந்த காலம் ஒண்ணு இருந்துச்சு. அப்போ ரஜினி எந்த ஒரு சிக்கலிலும் சிக்காமல் மக்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களை மட்டும் நிறைந்த ஒரு மனிதராக, அனைவராலும் விரும்பக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். ரெண்டாயிரத்தி நான்கு மூன்று காலகட்டங்கள்ல ரஜினிகாந்த் தொடர்ச்சியாக புகை பிடிக்கின்ற காட்சிகள் அதிகமாக நடித்து வரவே, இதை பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுத்தி கொள்ள அறிவுறுத்திய போது அவர் தொடர்ச்சியாக பாபா படத்தையும் அப்படியான காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. உடனே பாபா படத்திற்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியினர் களம் இறங்கியதனால திரையரங்குகள் கலேபரங்கள் ஆனிச்சு. தமிழ்நாட்டுல பாபா திரைப்படம் எங்குமே திரையிட முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. அதன் பின்பாக அதை உணர்ந்து கொண்டு ரஜினிகாந்த் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களிடம் பல தருணங்கள்ல பேட்டிகளின் மூலியமாக வருத்தம் தெரிவித்து அதன் பின்பாக தொடர்ச்சியாக தமிழ் திரையுலக மீண்டும் தன்னுடைய இருப்பை தக்க வைக்க தொடங்கினார். அவருக்கு நேரம் சரியில்லையோ என்னமோ தெரியல, மீண்டும் பெரும்பான்மை சமுதாயங்களை பிளவுபடுத்தக்கூடிய கூட்டத்திடம் சிக்கிக்கிட்டார். யாருடைய அறிவுறுத்தலின் பேரிலேயோ யாருடைய தவறான வழிகாட்டுதலின் பேரிலேயோ ரஞ்சித்தோடைய இயக்கத்துல கபாலி, காலா உள்ளிட்ட திரைப்படங்கள்ல நடிச்சாரு. அதுல பல்வேறு சமுதாயங்களுக்கு எதிரான வசனத்தை ரஜினிகாந்த் வாயாலேயே பேச வச்சு ரஞ்சித் தன்னுடைய மன அழுக்கையெல்லாம் கக்க தொடங்கினார். இதனால் ரஜினிகாந்தோட இருப்பு மிகவும் அடிமட்டத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. தன்னுடைய சூப்பர் ஸ்டார் அடையாளம் எழுபத்தைந்து எழுபது வயதுக்கு மேல இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறோமே என்று பரிதவித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஏதாவது ஒரு ஹிட் படத்தை தர வேண்டிய நெருக்கடியில இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒன்னு ரெண்டு படங்கள் வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருந்தார். மீண்டும் ரஜினி அவருடைய போதாத காலம் போல குள்ள சித்திரக்குள்ளனை வச்சு திரைப்படம் எடுத்த இயக்குனரோட கைகோர்த்து மீண்டும் அந்த அவருக்கு எதிராக பின்னப்பட்ட மாய வலையில சிக்கிக்கிட்டு இருக்கிறார். ரஜினிகாந்த் இப்போ வேட்டை என்கின்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த படம் இன்னும் பத்து நாட்கள்ல வெளியாக போகுது. அந்த படத்தை இயக்கிய இயக்குனர் என்பவன் ஜெய்பீம் என்கின்ற பெயரில ஒரு பொய் பிம்பத்தை ஏற்படுத்திய தாசே ஞானவேல். தாசே ஞானவேலுடைய படைப்பு முழுக்க முழுக்க பொய்மையை திணிக்கக்கூடிய படைப்பாக அந்த ஜெய்பீம் படம் இருந்துச்சு. இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு எல்லாம் வந்தது. திரையரங்குகள் இந்த திரைப்படத்தை வெளியிட முடியாத சூழ்நிலை காரணமாக ஓடிடியில் இந்த திரைப்படம் வந்த கதையெல்லாம் அத்தனை பேருக்கும் தெரியும். அதன் பின்பாக அதை விளம்பரத்திற்கு ஆதாயப்படுத்தி அவர்கள் செய்த நாடகம் அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த சூழ்நிலையில இந்த படமும் ஓடாம போயிடுமோ என்கின்ற அச்சத்தினால தாசே ஞானவேல் ரஜினிகாந்த பலிகடாவா ஆக்கி இந்த திரைப்படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவுல தேவையில்லாத சில கருத்துக்களை எல்லாம் கூறி அந்த ஜெய்பீமை பற்றி எல்லாம் படத்தை பற்றிய அந்த பொய் பிம்பத்தை எல்லாம் மீண்டும் பேசி சூர்யாவை பற்றி எல்லாம் பேசி நாங்கள் வன்னியர்களுக்கு எதிராகத்தான் இருக்கின்றோம் என்பதை வெளிப்படையா காட்டியிருக்கிறாரு. ரஜினிகாந்த் இதனால் பெரிய மன உளைச்சல்ல இருக்கக்கூடும், இல்லைன்னா இதனால மிக அளவுல பாதிக்கப்படக்கூடியது. இதனால பாதிக்கப்படக்கூடியவர் ஞானவேல் அல்ல, பாதிக்கப்படக்கூடியவர் ரஜினிகாந்த் தான். திரை உலகில வெற்றியை தக்க வைத்துக்கிட்டே ஓட வேண்டிய சூழ்நிலை இருக்கும், வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கணும். நான் அப்ப வெற்றி பெற்றோம் என்கின்ற கதை எடுப்படாது. ஆனால் ரஜினிகாந்த் கடைசி காலத்துல திரைப்படங்கள்ல இருந்து விலகக்கூடிய சூழ்நிலையில வெற்றி தடத்தோடு விலக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறார். இவருக்கு இரண்டு தலைமுறைக்கு மூன்று தலைமுறைக்கு பின்னால் வந்தவர்கள் எல்லாம் இவரை தாண்டி வெற்றி படங்களை கொடுக்குகின்ற போது இவருடைய சூப்பர் ஸ்டார் பட்டத்திற்கான ஆபத்து ஏற்படும். இந்த சூழ்நிலையில தாசே ஞானவேல் தேவையில்லாமல் ஒரு சமூகத்தையே எதிர்த்து கொண்டு இந்த படத்தை வெளியிடுகின்ற போது அது நேரடியாக ரஜினிகாந்தை தான் பாதிக்கும். இந்த படத்தை வேட்டையன் திரைப்படத்தை வன்னியர்கள் புறக்கணிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை கொண்டாட வன்னியர்கள் தயாராக இல்லாத சூழல் இருக்கிறதுனால தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சமுதாயம் ஒரு படத்தை புறக்கணிக்கின்ற போது அது திரை இடுவதற்கு முன்பாகவே தெரிந்துவிடும், இது வணிக ரீதியாக தோல்வி படம் என்று. அந்த வருத்தத்தில் தான் ரஜினிகாந்த் இப்போ இருப்பதாக சினி பைட்ஸ் உள்ளிட்ட பக்கங்கள்ல ரஜினிகாந்தினுடைய வருத்தம் என்கின்ற செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கு.